நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னா, மூணு நாள் நான் மெனு வீடியோ போடலை, அதை அதை தான் போட்டிருக்கேன். செவ்வாய், புதன், வியாழன்னு மூணு நாள் வீடியோ இதில் வந்து ஒன்றா அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, இப்போ ஒரு வீட்டில் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும், எத்தனை பசங்க இருந்தாலும் மூத்த பசங்க தான் ரொம்ப வேலை பார்த்து கொடுப்பாங்க அம்மாங்களுக்கு. ஏன்னா பெரிய பசங்க, பொண்ணு பெரிய பிள்ளைங்களாயிட்டீங்க நீங்கள், அவங்க சின்ன பிள்ளை, அதனால் சின்ன பசங்களை ரொம்ப பெருசாக வேலை வாங்க மாட்டாங்க. பெரிய பசங்களை தான் வேலை வாங்குவாங்க நம்ம வீட்டில் கூட. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா தான் வேலை எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நான் சின்ன கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கு வந்து நான் வந்து பாத்திரம் விளக்கி கொடுப்பேனே ஒழிஞ்சு மற்ற எந்த வேலையும் நான் பண்ணதில்லைங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அக்கா ரொம்ப கோவப்படுவாங்க எங்கள் அம்மாக்கிட்ட, நீங்கள் ஒரு வேலையும் பா பார்க்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அந்த பொண்ணை, நானே பார்க்குறேன்னு ரொம்ப கோவப்படுவாங்க. அப்போல்லாம் நான் வந்து சிரிச்சுட்டு ஜாலியாக இருந்திருக்கேன். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தாங்க அதோட இது வலி தெரிஞ்சுது. ஒரு வேலையும் பார்க்காதனால நம்மளே எல்லா வேலையும் பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் எல்லா குழந்தைங்களுக்கும் ஈக்குவலான வேலையை நம்ம அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடணும்.